Sun Bhakthi டிவியை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். திருப்பதி சென்று கோடீஸ்வர யோகம் பெறக்கூடிய நட்சத்திரக்காரர்கள் யார் யார்? திருப்பதி சென்றாலே ஒரு திருப்பம் வரும், வாழ்க்கையில் பெரிய முன்னேற்றம் வரும், கடன் அடைச்சி நிம்மதியாயிடலாம், பண வரவு அதிகமாயிரும். திருப்பதி பணக்கார சாமி, அங்கே கும்பிட்டா நம்மளும் பணக்காரர் ஆயிடலாம். இப்படி பல பேர் பல விதமாக சொல்லி நிறைய பேர் நம்ம திருப்பதிக்கு வருடம் ஒரு முறை அல்லது வாழ்நாளில் ஒரு முறையாவது போயிட்டு வந்துடணும்னு நினைக்கக்கூடிய மக்கள் அதிகமாக இருக்கும். திருப்பதி போயிட்டு வந்து கோடீஸ்வரர் ஆனவங்களும் உண்டு. திருப்பதி போயிட்டு வந்து அதிக கஷ்டப்படுறேன், அவன் சொல்லி போனேன், திருப்பதி போனதுலேருந்தே கஷ்டமாக இருக்குப்பா, என்ன சாமி அப்படின்னு ஒருத்தங்க சொல்கிறாங்க. அப்போ சிலருக்கு திருப்பதி நன்மையும் சிலருக்கு தீமையும் கூட கொடுத்துருது, சிலருக்கு நியூட்ரலாக போயிடும். அப்போ நம்ம தெய்வத்தை வழிபடுறதே எதுக்கு? நமக்கு பணம் கிடைக்குமா கிடைக்காதா, எந்த சாமிகிட்ட போனால் பணம் கிடைக்குங்கிறத நம்மளோட கோரிக்கை. அப்போ பணக்கார சாமியான திருப்பதிக்கிட்ட நம்ம யார் யார் போனால் வெற்றியும் அதிக பணமும் கிடைக்குங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் திருப்பதிக்கு போனாங்கன்னா சொந்த பந்தத்து முன்னாடி மதிப்பு மரியாதையோடு வாழக்கூடிய அதிர்ஷ்ட யோகங்கிறது கிடைக்கும். நல்ல பண வரவு, நல்ல தொழில், நினச்ச காரியங்கள் கைகூடி மற்றவங்க முன்னாடி மரியாதையாக வாழக்கூடிய தகுதியை கொடுத்துரும். கார்த்திகை நட்சத்திரக்காரங்க அரசியலில் இருந்தாங்கன்னா இங்கே போய் கும்பிட்டு போனால் ஓட்டு கேட்டால் ஓட்டு கிடைக்கும். உணவு தொழிலோ மோட்டார் தொழிலோ தெய்வ அனுகூலங்கிறது கார்த்திகை நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரங்க திருப்பதிக்கு போனாங்கன்னா எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும். மனைவியோட பிரச்சனை இருந்துச்சுன்னா மனைவி நமக்கு சாதகமாக மாறக்கூடிய சூழ்நிலைகளை கொடுத்துரும். உத்தர நட்சத்திரக்காரங்க திருப்பதிக்கு போனாங்கன்னா சொந்த பந்தம் பிரிஞ்சிருந்தாங்கன்னா ஒன்று சேருவாங்க. பந்துக்கள் மத்தியில் ஒரு நல்ல பதவியில் இருக்கேன், அவனுக்கு என்ன யோகமாக இருக்கேன் அப்படின்னு நல்ல மதிப்பு மரியாதையோடு வாழக்கூடிய அதிர்ஷ்ட யோகம் கிடைக்கும். தொழில் தடைப்பட்டிருந்தாலோ தொழில் கிடைக்காம அவதிப்பட்டாலோ தொழில் நல்ல முறையில் அமையும். வியாபாரம் தொடங்கினா நல்ல முறையில் வளர்ச்சி அடையும். அடுத்ததாக சித்திர நட்சத்திரக்காரங்க. சித்திர நட்சத்திரக்காரங்க திருப்பதிக்கு போயிட்டு வந்த உடனே அவங்க நினச்ச காரியம் உடனடியாக பலிக்கும். இவங்க தான் வந்து கோயிலுக்கு போனேன், நான் கேட்டது உடனே நடந்துச்சுன்னு சொல்லுவாங்க. சித்திர நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப உகந்த தெய்வங்கிறது இந்த திருப்பதி ஏழுமலையான் தான். தொழில் வியாபாரம் நல்ல முறையில் நடக்கும். தொழிலில் இருந்த பிரச்சனைகள்லாம் தீரும். கஷ்டங்கள் இல்லாத ஒரு நல்ல வாழ்க்கைங்கிறது சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு கிடைக்கும். புது வீடு கட்டுவாங்க, புது சொத்து வாங்குவாங்க. இவங்களும் அரசியலில் ஈடுபட்டு ஓட்டு கேட்டாங்கன்னா கண்டிப்பாக ஓட்டு கிடைக்கும். கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு ரொம்ப அதி நட்பு, நினச்ச காரியங்கள் கைகூடும். கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்க ஜாதகத்தில் செவ்வாய் புதன் சேர்ந்துருந்தால் மட்டும் கண்டிப்பாக திருப்பதி சென்றால் நல்லது நடக்காது. மற்றபடி கேட்டை நட்சத்திரக்காரங்க போனாங்கன்னா அவங்க நினச்ச காரியம் கைகூடும். மூல நட்சத்திரக்காரங்க போனாங்கன்னா மன மகிழ்ச்சி, நிம்மதி கிடைக்கும், நீண்ட ஆயுள் கிடைக்கும். வெளிநாட்டுக்கு போகணுன்னு வேண்டுதல் வச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தாங்கன்னா திருப்பதிக்கு போயிட்டு வந்தோடனே வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புங்கிறது கண்டிப்பாக கிடைக்கும். பண வரவு நல்ல முறையில் அமையும். உத்திராட நட்சத்திரக்காரங்களுக்கு தெய்வ அனுகூலம். என்னை எந்த சாமியுமே காப்பாதா காப்பாற்றாதா, என் வாழ்க்கை இப்படியே போயிடுமா, மற்றவங்க முன்னாடி நான் அசிங்கப்பட்டு தான் வாழணுமா, எனக்கு ஏதாவது ஒன்று நல்லது செய் சாமி அப்படின்னு இவங்க வேண்ட வேண்டிய தெய்வம் திருப்பதி. திருப்பதி போயிட்டு வந்தாங்கன்னா தெய்வ அனுகூலம் கிடைக்கும். எதிரியாக நினச்சவங்க மடங்கி நண்பனாக வந்துடுவாங்க. இவங்களும் அரசியல்வாதியாக இருந்தால் ஓட்டு கேட்டால் உடனே கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு அவங்க தேவைகள் பூர்த்தியாகும். பண வரவு நல்ல முறையில் அமையும். புதிய வேலை கிடைக்கும். உழைச்சி அதுக்கேற்ற ஊதியம் கிடைக்கும். மனைவியோட பிரச்சனைகள் இருந்தால் தீர்ந்து நிம்மதியாக வாழக்கூடிய அமைப்புங்கிறது பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பாக திருப்பதி ஏழுமலையான் அருள் புரிவார். மொத்தத்தில் அஸ்வினி, கார்த்திகை, புனர்பூசம், உத்திரம், சித்திரை, கேட்டை, மூலம், உத்திராடம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரக்காரர்கள் திருப்பதிக்கு போனாங்க அப்படின்னா திருப்பம், நல்ல திருப்பம் இவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இவங்க வாழ்க்கையில் நினச்ச காரியங்கள் கைகூடணும், நீடித்த ஆயுள், நல்ல குடும்ப வாழ்க்கை, மனமகிழ்ச்சி, வெளிநாட்டு பயணம், பந்து சிறப்பு, சொந்த பந்தங்கள் மத்தியில் ஒரு தான் வந்து நல்ல ஒரு பேர் எடுத்து வாழக்கூடிய அமைப்பு, இப்படி எல்லா வித வளத்தையும் திருப்பதி ஏழுமலையான் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு கண்டிப்பாக அவர் கொடுத்துட்றாரு. ஏன்னா இந்த ஒன்பது நட்சத்திரக்காரர்களுக்கும் நல்ல தாரை, அதாவது சிறப்பான சேமதாரை, சாதகத்தாரை, பரமைத்திரதாரை, சம சம்பத்து தாரை, இப்படி அந்த தாரா பலன்கள் சிறப்பாக இருக்கிறனால இவங்கெல்லாம் திருப்பதிக்கு போனாங்கன்னா கண்டிப்பாக வெற்றி மேலே வெற்றி பெறுவாங்க. வருடம் ஒரு முறை இவங்க திருப்பதிக்கு போனாங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில் படிப்படியான முன்னேற்றத்தை கொடுக்கும். சிலருக்கு சில நட்சத்திரக்காரர்களுக்கு திருப்பதி சென்றால் கஷ்டம் வரும். ஆனால் அந்த கஷ்டத்தை போக்குறதுக்கு பரிகாரங்கள் கண்டிப்பாக இருக்குது. நான் அடுத்த வீடியோவில் யார் யாரெல்லாம் திருப்பதிக்கு போகக்கூடாது, அப்படி போகணுன்னா என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத நான் சொல்கிறேன்.